நாங்கள் வழிபாட்டில எல்லாம் தலையிடல, அந்த சொத்துக்கள் முஸ்லீம்களுக்கு பயன்படாமல் இருக்கு, எனவே பயன்படுத்துவதற்காகத்தான் இதை செய்கிறோம்னு வார்த்தைகளில் பேசுகிறார் அமித்ஷா. ஏற்கனவே வழிபாட்டில் பல விஷயங்கள்ல தலையிட்டு இருக்காங்க. பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டினார்களே, அது முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹலால் உணவு முறை என்பது முஸ்லீம்களுடைய உணவு முறை, அதை போய் இன்னைக்கு தடுக்கிறாங்களே, அது வந்து வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹிஜாப் என்பது முஸ்லீம் பெண்கள் அணிந்து கொள்கிற ஒரு முறை, அதில் போய் தலையிடுறாங்களே, அது தலையிடுறது இல்லையா? முத்தலாக் சட்டம் என்பது ஷரியத் சட்டம், அது ஒரு வழிபாட்டு சட்டம், அதுதான் வாழ்க்கை முறையில் இருக்கு, வழிபாடு தான் வாழ்க்கை முறையில் எதிரொலிக்குது. அப்போ அதுல வந்து இன்னைக்கு திருத்தி அந்த சட்டத்தை இல்லாம ஆக்கியிருக்காங்களே, அது வந்து வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? முழுக்க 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 முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறதான இன்னைக்கு ஹோலி பண்டிகையை காரணம் காட்டி, ஒரு தரப்பின் பண்டிகையை காரணம் காட்டி இன்னொரு தரப்பினுடைய வழிபாட்டு தலத்தை திரைச்சீலை போட்டு மூடினாங்களே, பள்ளிவாசலை பூட்டினாங்களே, யோகி இன்னைக்கு அடாவடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? எதுல தலையிடாம இருந்தாங்க? முழுக்க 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 முஸ்லீம்களுடைய வழிபாட்டு முறையில் தலையிடுவது, அவங்களுடைய உரிமைகளை பறிப்பது, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீர்குலைப்பது, அவங்களுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்குவது என்பதுதானே பிஜேபியுடைய அஜெண்டா, செயல் திட்டம். அந்த வெறுப்பின் அடிப்படையில் தான் அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அமைஞ்சிருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வந்து வக்ஃபுல வந்து நிற்கிது.